இந்த வீடியோவில் பைபிளில் சொல்லப்பட்டுள்ள ஆரோக்கியமான உணவுகள் பற்றியும் அவற்றின் மருத்துவ பயன்கள் பற்றியும் நாம் பார்க்க போகின்றோம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை கடைசி வரை பாருங்க. நம்முடைய Tamil Bible Network சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்முடைய பிளேலிஸ்ட் பக்கத்தில் இருக்கிற வேத ஆராய்ச்சி அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கிற எல்லா வீடியோவையும் பார்த்து பல சுவாரஸ்யமான காரியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். வாங்க இன்னைக்கு நாம வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக மீன்களை பற்றி பார்க்கலாம். லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் கடல் மற்றும் ஆறுகளில் காணப்படும் சிறகும் செதில்களும் உள்ளவைகளை புசிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இது மீன்களையே குறிக்கிறது. இயேசு இந்த பூமியில் வாழ்ந்த காலத்தில் பொதுவான உணவாக மீன்கள் இருந்தன. ஏன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவும் கூட மீன்களின் மூலம் பல அற்புதங்களை செய்தார் என்று பார்க்கின்றோம். மேலும் இயேசுவின் சீடர்கள் பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு மற்றும் யோவான் ஆகியோர் மீனவர்களாய் இருந்தனர். புசிக்கிறதற்கு ஏதாகிலும் இங்கே உண்டா என்று கூடியிருந்த சீஷர்களிடம் உயிர்த்தெழுந்த இயேசு கேட்டபொழுது அவர்கள் பொரித்த மீன் கண்டத்தையும் தேன் கூட்டு துணிக்கையையும் கொடுத்தனர் என்று லூக்கா 24ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். இயேசு ஊழியம் செய்த கலிலேய கடலில் கெண்டை மீன், கெளுத்தி மீன் மற்றும் ஜிலேபி மீன்கள் அதிக அளவில் காணப்பட்டது. மீன்களில் உடலுக்கு ஆரோக்கியம் தரும் பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. குறிப்பாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்கள் நிறைய உள்ளது. மீன்களில் வைட்டமின் A, B12, C, D, இரும்பு, ஜிங்க், கால்சியம் ஆகிய சத்துக்கள் அடங்கி இருக்கின்றது. மீன்களை சாப்பிடுவதன் மூலம் மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய் மற்றும் சிறுநீரக புற்றுநோய்க்கான வாய்ப்புகளை குறைக்கலாம். இதய பிரச்சனைகள் ஏற்படுத்தும் பாதிப்புகளும் இந்த மீன்களை உட்கொள்வதனால் குறைகின்றது. மீன்களை உண்பதன் மூலம் கண்களில் தெளிவான பார்வையை அடையலாம். அது மட்டுமல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்குவதற்கும் மன அழுத்தம் வராமல் தடுப்பதற்கும் மன அழுத்தம் வந்த பின் சிகிச்சை அளிப்பதற்கும் மீன்கள் மிகவும் உதவுகின்றது. அடுத்ததாக தேனை பற்றி பார்க்கலாம். உபாகமம் 26ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இஸ்ரவேலர்களுக்கு சுதந்திரமாக கொடுக்கப்பட்ட கானான் தேசத்தின் ஆசீர்வாதங்களாக பாலும் தேனும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்கீதம் 119 103ஆம் வசனம் கர்த்தருடைய வார்த்தைகள் தேனிலும் மதுரமானவைகள் என்று சொல்கிறது. மார்க்கு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் யோர்தான் நதியில் ஞானஸ்நானம் கொடுத்த யோவான் ஸ்நானகனின் உணவுகளாக வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் இருந்தன என சொல்கிறது. 1 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் தேனை சாப்பிட்டதினால் யோனத்தானின் கண்கள் தெளிந்தது என்று வாசிக்கின்றோம். வரப்போகும் மேசியாவின் உணவுகளாக வெண்ணெய் மற்றும் தேன் சொல்லப்பட்டுள்ளது. தேனை பொதுவாக திரவ தங்கம் என்று அழைப்பார்கள், லிக்விட் கோல்டு என்று சொல்லுவார்கள். தேனில் பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகளுக்கு எதிராக செயல்படும் சத்துக்கள் அடங்கியுள்ளது. தேனை சாப்பிடுவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை நம்மால் அதிகரிக்க கூடும். அலர்ஜியால் ஏற்படும் இருமல், சளி போன்றவற்றிற்கும் இது சிறந்த மருந்தாக உள்ளது. உடலில் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கும் இந்த தேன் மிகவும் உதவுகின்றது. தேனில் வைட்டமின் B6, riboflavin, calcium, இரும்பு சத்துக்கள் காணப்படுகின்றது. குடல் புண்களுக்கும் தேன் சிறந்த மருந்தாக அமைந்துள்ளது. நீங்கள் கடுமையான வேலைக்கு பின்னரோ அல்லது விளையாடும் போதோ தேனை உண்பதின் மூலம் சோர்வில் இருந்து விடுதலை பெற்று புத்துணர்ச்சியை அடையலாம். தேனில் காணப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட் பிளேவனாய்ட்ஸான பினோஸ்ட்ரோபின், பினோசெம்பிரின் மற்றும் கிரைசின் ஆகியவை நோய்களுக்கு எதிராக போராடும் தன்மை கொண்டது. எக்ஸிமா போன்ற தோல் பிரச்சனைகள் காணப்படும் இடங்களில் தேனை தடவி வருவதன் மூலம் பூரண சுகம் பெறலாம். அடுத்ததாக ஒலிவ எண்ணெயை பற்றி பார்க்கலாம். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் ஒலிவ தோப்புகள் பற்றி சொல்லப்பட்டுள்ளது. புண்கள் ஆறுவதற்கும் தோலை மென்மையாக்குவதற்கும் ஒலிவ எண்ணெய் மிகவும் உதவுகின்றது. இயேசு சிலுவை பாடுகளுக்கு முன்பாக ஜெபித்த கெத்செமனே தோட்டத்தில் ஒலிவ மரங்கள் அதிக அளவில் காணப்பட்டது. ஒலிவ எண்ணெய் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், ஆசீர்வாதம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகின்றது. ஒலிவ எண்ணெய் போஜன பலி காணிக்கையின் ஒரு பகுதியாகவும் இருந்தது. ஒலிவ எண்ணெயை தொடர்ந்து உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் செரிமான சக்தியையும் எலும்புகளின் பலத்தையும் அதிகரிக்கலாம். கேன்சர் வருவதையும் வயது மூப்பின் அறிகுறிகள் தோன்றுவதையும் ஒலிவ எண்ணெய் குறைக்கின்றது. ஒலிவ எண்ணெயில் காணப்படும் ஒலியோகேந்தல் என்னும் பொருள் வீக்கம் ஏற்படுவதை தடுக்கின்றது. ஒலிவ எண்ணெயில் காணப்படும் மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்கள் உடலில் நல்ல கொழுப்பின் அளவை அதிகரித்து கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கின்றது. அடுத்ததாக வெள்ளாட்டு பாலை பற்றி பார்க்கலாம். நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் வெள்ளாட்டு பாலை பற்றி சொல்கிறது. வெள்ளாட்டு பாலில் calcium, magnesium, phosphorus, zinc, selenium போன்ற உடலுக்கு நன்மை தரும் சத்துக்கள் அடங்கியுள்ளது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும் இரத்த சோகை நோய் வருவதை தடுப்பதற்கும் வெள்ளாட்டு பால் மிகவும் உதவுகின்றது. பற்களை உறுதியாக வைத்துக்கொள்ள தேவையான கால்சியம் சத்து இதில் அதிக அளவில் காணப்படுகின்றது. மேலும் உடலின் ஈரப்பதத்தை தக்க வைக்கவும் வெள்ளாட்டு பால் உதவுகின்றது. அடுத்ததாக காய்கறிகளை பற்றி பார்க்கலாம். தானியேல் 1ஆம் அதிகாரத்தில் தானியேலும் அவருடைய நண்பர்களும் ராஜபோஜனத்தை தவிர்த்து மரக்கறிகளை சாப்பிடுவதற்காக தேர்ந்தெடுத்தனர் என்று வாசிக்கின்றோம். மற்ற வாலிபர்களோ ராஜ போஜனத்தை சாப்பிட்டனர். ஆனால் இறுதியில் எல்லா வாலிபரை பார்க்கிலும் தானியேல் மற்றும் அவரது நண்பர்களின் முகம் கலையுள்ளதாயும் சரீரம் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது. எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வெள்ளரிக்காய், வெங்காயம் மற்றும் வெள்ளை பூண்டுகளை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றது. வெங்காயத்தில் பல ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளது. எலும்புகளின் உறுதியை அதிகரிப்பதற்கும் செரிமானத்தை சீராக்குவதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்குவதற்கும் நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிப்பதற்கும் வெங்காயம் மிகவும் துணை புரிகிறது. அடுத்ததாக வெள்ளரிக்காய்களை பற்றி பார்க்கலாம். இது கோடை காலத்தில் அனைவரும் கட்டாயம் சாப்பிட வேண்டிய உணவாகும். இதை சாப்பிடுவதன் மூலம் உடலில் நீர்ச்சத்து அதிகரிக்கின்றது. வெள்ளரியில் வைட்டமின் A, B, B6, C போன்ற சத்துக்கள் காணப்படுகின்றது. மலச்சிக்கலால் கஷ்டப்படுகிறவர்களுக்கும் உடல் எடையை குறைக்க விரும்புகிறவர்களுக்கும் வெள்ளரி ஏற்ற உணவு. அடுத்ததாக வெள்ளை பூண்டை பற்றி பார்க்கலாம். புற்றுநோய் ஏற்படுவதை தவிர்க்கவும், இரத்த அழுத்தத்தின் அளவை கட்டுப்படுத்தவும், செரிமானத்தை சீராக்கவும், எலும்புகளை உறுதிப்படுத்தவும், பற்களை நன்றாக வைக்கவும் இது உதவுகிறது. இயற்கையான ஆன்டிபயாட்டிக்காக பாக்டீரியா மற்றும் வைரஸ்களுக்கு எதிராக இது செயல்படுகிறது. அடுத்ததாக பழங்களை பற்றி பார்க்கலாம். எண்ணாகமம் 13:23, உபாகமம் 8:7-8 வசனங்கள், மார்க் 11ஆம் அதிகாரம் 12-22 வசனங்கள், 1 சாமுவேல் 30:12 ஆகிய இடங்களில் மாதுளம்பழம், அத்திப்பழம் மற்றும் திராட்சை பழம் ஆகியவற்றை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. முதலாவதாக மாதுளம் பழத்தை பற்றி பார்க்கலாம். இது ஆசீர்வாதம் மற்றும் பெருக்கத்தின் அடையாளமாக உள்ளது. இதை சாப்பிடுவதன் மூலம் ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் அல்ஜீமர் நோய்கள் வருவதை தடுக்கலாம். மாதுளம் பழத்தில் வைட்டமின் சி சத்து அதிக அளவில் காணப்படுகின்றது. இரத்த நாளங்கள், எலும்புகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தின் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் வைட்டமின் சி முக்கிய பங்கு வகிக்கிறது. தோல் மற்றும் முடியின் வளர்ச்சிக்கும் இது அவசியமானதாகும். மாதுளம் பழத்தில் காணப்படும் எல்லகிக் ஆசிட், ஃபிளேவனாய்ட்ஸ், ஆந்தோசயனின்ஸ் போன்றவை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளாகவும் கேன்சர் உருவாக்கத்தை தடுக்கும் பொருட்களாகவும் உள்ளது. அடுத்ததாக அத்திப்பழத்தை பற்றி பார்க்கலாம். இஸ்ரவேல் மக்களின் மோசமான ஆவிக்குரிய நிலைமையை எடுத்து காட்டுவதற்காக வேதாகமத்தில் அத்திமரம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அத்திப்பழத்தை தினமும் உட்கொள்வதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம். இதில் உள்ள ஃபீனாலிக் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை குறைக்கிறது. அத்திப்பழத்தில் உள்ள கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் எலும்புகளின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் மிகவும் உதவுகின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இதனை நிச்சயமாக உணவில் சேர்க்கலாம். இதில் காணப்படும் அதிக அளவிலான பொட்டாசியம் அயன்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கவும் குறைக்கவும் உதவி புரிகின்றது.
அடுத்ததாக திராட்சை பழத்தை பற்றி பார்க்கலாம். இது செழிப்பின் அடையாளமாக விளங்குகின்றது. வைட்டமின் சி சத்து அதிகமாக இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்குவதற்கு இது ஏற்ற உணவு. திராட்சை பழத்தில் உள்ள ரெஸ்வெரட்ரால் என்னும் பொருள் உடலின் சக்தியையும் உடலின் இயக்கத்தையும் மேம்படுத்துகின்றது. அதிக அளவில் வைட்டமின் K, B5, manganese போன்றவை இருப்பதால் தீராத இரத்தப்போக்கு நிற்கவும் எலும்புகள் உறுதிப்படவும் உதவியாக இருக்கும். சர்க்கரை நோயால் வரும் நரம்பு பிரச்சனை மற்றும் கண் பிரச்சனை போன்றவற்றை திராட்சை பழம் சரி செய்கின்றது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த காரியங்கள் உங்களுக்கு பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.